வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நித்திய கல்யாணி அப்படின்ற பூவை பற்றி, அதனுடைய சிறப்பு மற்றும் அது எதற்காக பயன்படுகிறது என்பதை நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நித்திய கல்யாணி அப்படின்னு எப்படி பேர் வந்ததுன்னு பார்க்கலாம். அதாவது நித்தியம், நித்திய கல்யாணி, நித்தியம் என்றால் தினமும் பூக்கக்கூடிய பூ. இது பூ வெரைட்டியை சார்ந்தது. கல்யாணி என்றால் இது அம்மனுடைய பேர். கல்யாணி வந்து அம்மனுடைய பேர். தெய்வீக சக்தி உடைய இந்த நித்திய கல்யாணி பூக்களை வந்து நாம் பறிச்சுட்டு தினம்தோறும் பூஜைக்கு நாம் பயன்படுத்தலாம். நம்ம இந்த பூஜைக்கு இந்த வந்து நம்ம இந்த காம்பு வச்சு இந்த காம்பில் வந்து பூவை கோர்த்து மாலையாக தொடுத்து நம்ம வந்து அம்பாளுக்கு போடலாம். மிக மிக விசேஷமான பூக்கள், அதாவது சகல ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய இந்த நித்திய கல்யாணி பூக்களை வந்து நீங்களும் வந்து வளர்க்கலாம். அதாவது நீங்கள் தொட்டிலையும் வச்சு வளர்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கிரவுண்ட் இருந்ததுன்னா வீட்டில் தோட்டத்தில் சின்ன இந்த ஒரு இந்த களையை வந்து அப்படியே வச்சிங்கனாக்க அப்படியே வளரும். இது வந்து நீங்கள் வந்து வேறு எதுவும் போட வேணாம். இதுக்கு தண்ணி மட்டும் தினமும் ஊற்றி வந்தாலே போதும். இது வந்து நன்றாக அழகாக வளரும். இது வந்து வாஸ்து தோஷத்தையும் போக்கக்கூடிய பூ. மற்றும் இந்த பூ வந்து மிகவும் சக்தி வாய்ந்த பூவாகும். அதாவது நம்ம இந்த பூக்களை அம்பாளுக்கு படைக்க படைக்க நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த பூ வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்களில் நாம் எடுத்து அம்மனுக்கு நாம் சார்த்தலாம். மற்றும் அர்ச்சனை, நம்ம அர்ச்சனை செய்வோம் இல்லையா, விளக்கு பூஜையில் அர்ச்சனை செய்வோம் இல்லையா, ஓம் தீபலக்ஷ்மியை போற்றி, ஓம் தைரியலக்ஷ்மியை போற்றி, ஓம் வித்யாலக்ஷ்மியை போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியை போற்றி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதாவது அர்ச்சனை பண்ணும் பொழுதும் நம்ம வந்து இந்த பூக்களை பயன்படுத்தி அர்ச்சனை செய்யலாம். வாராகி அம்பாளுக்கும் நம்ம வந்து சார்த்தலாம். இந்த பிங்க் கலர் பூ வந்து மிகவும் வந்து லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியது. நீங்கள் எந்த கலர்லேயும் வைக்கலாம். பட் ஆனால் இந்த பிங்க் கலர் பூ வந்து மிகவும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தது. மற்றும் செல்வ செழிப்பை உண்டாக்கும் இந்த நித்திய கல்யாணி பூக்களை வந்து நாம் அனைவரும் வீட்டில் வந்து நாம் வளர்க்கணும். நான் வந்து இந்த பூவை வந்து பறித்து துளசிக்கு துளசி செடியில் வைப்பேன். மற்றும் வந்து நம்ம அம்பாளுக்கு பறித்து போடுவேன். இந்த கோவிலில் பார்த்திங்கனாலும் கோவிலில் வந்து மாலையாக கட்டி போட்டிருக்காங்க, அதையும் நான் பார்த்துருக்கேன்.
பாருங்க, ஒரு கிளை வச்சா போதும், நிறைய கிளை வந்து துளுக்கும். இதுக்கு வந்து எந்த உரமும் தேவையில்லை. இந்த பூக்களுக்கு எந்த உரமும் தேவையில்லை. இந்த செடி வந்து தரையிலையும் வளரும், அதே போல் தொட்டிலையும் வளரும். நம்ம வந்து காப்பி பொடி காப்பி பொடி சக்கை, வீட்டில் உள்ள காப்பி பொடி சக்கை மற்றும் வந்து காய்கறி கழிவுகள் அதை போட்டாலே இந்த வந்து நன்றாக செழிப்பாக வளரும் இந்த நித்திய கல்யாணி செடி. இந்த செடியை வந்து நம்ம இந்த பூக்களை வந்து ஒதுக்கக்கூடாது. இது வந்து மிகவும் தெய்வ சக்தி நிறைந்த பூக்களாகும். இறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய இந்த நித்திய கல்யாணி பூக்கு பூ வந்து ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பது சிறந்ததாகும். இது வந்து வீட்டு வாசலில் என்ட்ரன்ஸில் நீங்கள் வச்சாங்கன்னா நம்மளுடைய வாஸ்து தோஷம் மற்றும் வீடில் இருக்கிற குறைபாடுகள் நீங்கும் என்பது ஐதீகம். நம்ம இப்போ எல்லா பூவும் பறிச்சிடலாம். ஒன்று வச்சாலே நிறைய களை ஆகிடுங்க. இதில் அப்படியே எக்கச்சக்க பூக்களாக பூத்து குலுங்கும். நம்ம பறிக்க முடியாத அளவுக்கு அப்பேற்பட்ட பூவாக பூத்து குலுங்கும். நான் ஏற்கனவே பல கார்டனிங் வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். செம்பருத்தி பூவை பற்றி பல வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. பாருங்க எவ்வளோ பூ பாருங்கள், எவ்வளோ பூ. இதை எடுத்து வேறு இடத்துலையும் நீங்கள் வைக்கலாம். இந்த களையை பறித்து வேறு இடத்துலையும் எடுத்து நீங்கள் வைக்கலாம். ரெண்டு மூணு இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா, ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிங்கன்னா நிறையா வந்து நித்திய கல்யாணி செடி நமக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நித்திய கல்யாணி செடி வந்து ஏராளமான மருத்துவ குணம் மற்றும் ஆன்மீக குணத்தை கொண்டது. இந்த நித்திய கல்யாணி செடி வேர் முதல் பூ வரை அனைத்துமே மருத்துவ குணம் மற்றும் ஆன்மீக குணம் உடையது.
நித்திய கல்யாணி பூச்செடி தன்னுள் கார்பன் டை ஆக்சைடை தன்னுள் இழுத்து ஆக்சிஜனை வெளியேற்றுகிறது. நூறு சதவீதம் ஆக்சிஜனை வெளியேற்றுகிறது. இதனால் நமக்கு சுவாச கோளாறு எதுவும் ஏற்படாது. இந்த பூச்செடியை தாராளமாக வீடுகளில் வளர்க்கலாம். இந்த பூச்செடியால் நமக்கு மிகவும் சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த பூச்செடி, இந்த பூ வந்து மகாலட்சுமிக்கு உரிய பூக்களாக கருதப்படுகிறது. இந்த நித்திய கல்யாணி பூக்கள் கேன்சர் மற்றும் டயாபிட்டிஸ் நோய்களை விரட்டி அடிக்கும் உயிர்கொல்லி மருத்துவ குணம் நிறைந்த பூக்களை கொண்டதாகும். மருத்துவ உலகத்தில் நித்திய கல்யாணி செடிக்கு தனித்துவம் வாய்ந்த செடியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த செடியாகவும் கருதப்படுகிறது. மற்ற பூச்செடிகள் போல் போன்று அல்லாமல் இந்த பூச்செடி நித்தமும் தினமும் பூக்கின்ற பூச்செடியாகவும் பன்னிரண்டு மாதங்களும் பூக்கின்ற செடியாகவும் கருதப்படுகிறது. இந்த செடி எளிதில் வளர்க்கலாம், எங்கும் வளரக்கூடிய செடியாகும். இந்த செடி வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது என்பது ஐதீகம். பணவரவு கூடும், செல்வ செழிப்பு உண்டாகும். எந்த வீட்டில் நித்திய கல்யாணி பூச்செடி இருக்கிறதோ அந்த வீட்டில் கடன் பிரச்சனையே இருக்காது. மற்றும் மற்றும் தரித்திரம் என்பது அந்த வீட்டில் அண்டவே அண்டாது என்பது ஐதீகம். எந்தவித துரதிருஷ்டமும் வந்து விடாது. சரும நோய்க்கு இந்த நித்திய கல்யாணி பூக்கள் உதவுகிறது. நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்றால் நித்திய கல்யாணி செடியை நாம் வளர்க்கலாம். தினமும் மங்களகரமான காரியங்கள் வாய்க்க பண்ணும் அதிர்ஷ்டவசமான செடியாகும். நல்ல யோகம் தரும் செடியாகும். சுத்தமான பிராணவாயு நமக்கு கிடைக்கும். வீட்டில் எந்த தோஷங்களும் வர அண்டாது. இந்த செடியை எந்த மூலையிலுமானாலும் நம்ம வளர்க்கலாம். இந்த செடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸு, ஃப்ளாட்டு மற்றும் கார்டன், அதாவது கிரவுண்ட் இருக்கிற வீட்டில் கூட இந்த செடியை நாம் வளர்க்கலாம். அதிர்ஷ்ட தேவதை உங்களை தேடி வருவாள் என்பது ஐதீகம். மற்றும் சகல ஐஸ்வர்யமும் நமக்கு கிட்டும் மற்றும் மகாலட்சுமியின் அம்சமும் நமக்கு கிட்டும். இந்த அபூர்வமான சிறப்பு வாய்ந்த நித்திய கல்யாணி செடியை நாமும் நம் வீட்டில் வளர்த்து நிம்மதியும் செல்வ செழிப்பையும் பெறுவோம். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடைட்டும், நமக்கும் புண்ணியம் கிட்டும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்குங்கள. அதன் மூலம் நாங்கள் மேலும் மேலும் வீடியோக்கள் போடுவதற்கு எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.